إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ் நடிகார்களே, அஹ்சன் அல்லாஹு இலைக்கும் வ இய்யானா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அவனுடைய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு ஆண்களுக்கு நெறியாக, வாழ்க்கை நெறியாக, ஆண்களுக்கு அவர்களை நெறிப்படுத்துவதற்கான ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு விளங்குகிறதோ, அதே போலத்தான் அல்லாஹின் அடியார்களே, பெண்களுக்கும் இந்த மார்க்கம் ஒரு மாபெரும் நெறியாக அவர்களை கட்டமைப்படுத்துவதற்காக, அவர்களை நெறிப்படுத்துவதற்காக, அவர்களை ஒழுங்குபடுத்துவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை தந்தருள் புரிந்திருக்கிறான். இது ஆண்களுக்கான மார்க்கம் மட்டுமல்ல. பெண்களை கவனிக்காமல், பெண்களை தூரமிட்டு, பெண்களை புறந்தள்ளி, பெண்களுக்கான அவர்களுக்கான விஷயங்களை தராமல் இருக்கக்கூடிய மார்க்கம் அல்ல என்பதை நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை மிக முக்கியமான விஷயங்களாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் அவர்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான். அவர்களை எக்காலத்திலும் விடவில்லை. அவர்கள் எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லா நேரங்களிலும் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு மார்க்க வழிநெறிமுறைகளை இந்த மார்க்கம் தந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நடிகார்களை, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இன்று எதிரிகள் மார்க்கத்தில் விளையாடுகிறார்கள் பெண்களின் விஷயத்தில் என்றால் அது மிக முக்கிய இரண்டு விஷயங்களில் நடைமுறையாகிறது. பெண்கள் இல்லாமன் ரஹிமரப், இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு ரஹமத்தை புரிந்தானோ அவர்களை தவிர பெரும்பாலானவர்கள் இந்த சூழ்ச்சியில் விழுந்து விடுபவர்களாக இருக்கிறார்கள். அது என்ன இரண்டு சூழ்ச்சி? அல்லாஹ்வின் அடியார்களை அறிந்து கொள்ளுங்கள். அத்தபர்ருஜ் வல் இஹ்திலாத், இந்த இரண்டு விஷயம் மாபெரும் சூழ்ச்சியிலே எங்கள் பெண்கள் மாட்டிக்கொண்டு திக்குமுக்காகி விடுகிறார்கள். தபர்ருஜ் என்றால் என்ன? அலங்காரத்தை வெளிப்படுத்துவது. தபர்ருஜ் என்றால் அலங்காரத்தை வெளிப்படுத்துவது. இஹ்திலாத் என்றால் பெண்கள் ஆண்களோடு சர்வ சாதாரணமாக கலந்திருப்பது. அல்லாஹ்வின் அடியார்களே, இரு பெரும் எதிரி அறிந்து கொள்ளுங்கள். மாபெரும் எதிரி ஒரு பெண்ணை நாசமாக்குவதற்கான செயல் என்பது இந்த எதிரிகள் உருவாக்கினார்கள் என்றால், மார்க்கத்திற்கு முரணானவர்கள் உருவாக்கினார்கள் என்றால் அது மிக முக்கியமான இந்த இரண்டு விஷயம். ஒன்று அத்தபர்ருஜ், அலங்காரங்களை வெளிப்படுத்துவது. இரண்டாவது அல் இஹ்திலாத். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, பெண்ணை பாதுகாப்பாகவும் கௌரவமாகவும் அல்லாஹ் அவர்களை வாழ்வதற்காக இந்த மார்க்கத்தை அவர்களுக்கு மார்க்கமாக ஆக்கி தந்திருக்கிறான். இதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபத்தகுன் நிசா, அல்லாஹ் அவர்கள் இந்த பெண்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். ஏன்? அவர்களுக்கு மார்க்கத்தில் சரியான வழிமுறை இதுதான் என்று தெரிந்த பின்பும் ஒரு பெண் வழி தவறக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த பெண் வழி தவறுவதற்கு தன் கணவனும் காரணமாக ஆகிவிடக் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்த அலங்காரத்தை இந்த அலங்காரத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி என்றால் அதுதான் ஹிஜாப். எங்கே பதில், தீர்வு எங்கே இருக்கிறது? சுப்ஹானல்லாஹ், நம்மை சுற்றி இன்று பார்க்கிறோம், பெண்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, கவனித்துக் கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். ஹிஜாப் அணிவது கடமை. ஒரு பெண்ணுடைய ஹிஜாப் வாஜிப். அல்லாஹ்வின் அடியார்களே, இது கடமை. இதை செய்ய தவறினால் இதை செய்ய தவறினால் ஒருவர் பாவத்தாளியாக ஆகிவிடுகிறார். அல்லாஹ்வின் தூதருக்கு முரண்படுகிறார், முக்கியமாக அல்லாஹ்விற்கு முரண்படுகிறார். இந்த பெண் அந்த ஹிஜாபை பேணி பாதுகாக்கவில்லை என்றால், அந்த ஹிஜாபிலே அலங்காரத்தை ஏற்படுத்துகிறார் என்றால் அவள் பாவத்தாளியாக இருக்கிறாள். இங்கே ஒரு கேள்வி, ஹிஜாபை அலங்காரப்படுத்துபவர்களுக்கே பாவத்தாளி என்றால் அந்த ஹிஜாபை அணியாதவர்கள், அந்த ஹிஜாப் என்னவென்று தெரியாதவர்கள்? அல்லாஹ் அடியார்களே, ஊரை திருத்துவதல்ல மார்க்கம், நாம் நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். நம் வீட்டில் நம் மனைவி மக்கள், நம் பெண் பிள்ளைகள், நம் தாய், இவர்கள் எல்லாம் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, ஹிஜாப் வாஜிப், ஹிஜாப் கடமை. முன்னூறு தடவை கூறலாம், ஆயிரம் தடவை கூறலாம், ஹிஜாப் வாஜிப்.
செயல்படுத்துகிறோமா? அதை வாஜிபாக கருதுகிறோமா? அந்த அலங்காரத்தை மறைக்கிறோமா? தன் அலங்காரத்தை யாரிடம் காட்ட வேண்டுமோ அதை காட்டாமல் ஊருக்கு காட்டினால் அல்லாஹ்வின் அடியார்களே, இது மாபெரும் பாவம். பாவம் எப்போது பாவம் என்றே தெரியாது. எல்லோரும் அந்த பாவத்தை சேர்ந்து செய்தால் அப்போது அது பாவம் என்றே தெரியாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஹயா என்பது போய்விட்டது, அந்த வெட்கம் என்பது போய்விட்டது இந்த ஹிஜாபுடைய விஷயத்தில். அதே போலத்தான் ஆண்கள் பெண்கள் சர்வசாதாரணமாக கலந்திருப்பது. அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படி இல்லை என்றால் இன்று எப்படி வாழ்க்கையை வாழ்வது? இதெல்லாம் அல்லாஹ் இதற்கு முன்னால் இப்படிதான் வாழ்ந்தார்கள். எப்பேற்பட்ட தொழில்நுட்ப வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தை உரம் தள்ளி தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பங்காற்றுவதல்ல. மார்க்கத்திற்கு முரணாகாமல், மார்க்கத்திற்கு முரண்படாமல் நம்முடைய தொழில்நுட்ப வளர்ச்சியோ அல்லது நமது காலகட்டத்தின் வளர்ச்சியோ அமைய வேண்டுமே தவிர, மார்க்கத்தை முறைத்துக் கொண்டு இப்படி இல்லை என்றால் இன்று எவ்வாறு வாழ்வது? ஏன் வாழ முடியாது? எதனால் வாழ முடியாது? அல்லாஹ்வின் அடியார்களே, மாபெரும் ஃபித்னா அறிந்து கொள்ளுங்கள். தபர்ருஜ், அலங்காரத்தை வெளிப்படுத்துவது, வல் ஹிஜாப், இந்த ஹிஜாப் மற்றும் இஹ்திலாத், ஆண்களும் பெண்களும் சர்வசாதாரணமாக இன்று கலந்திருப்பது எத்தனை இடங்களில் நடக்கிறது. அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? சமுதாயம் பார்ப்பதில்லையா? இதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்ன விளைவு இது? மார்க்கத்தை பற்றி பிடிக்காமல் இருந்தால் அதற்கான துன்பமும் துயரமும் அதை நாம் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். செய்திகள் வரவில்லையா? காதுகளில் எட்டவில்லையா? நம் காதுகளில் செய்திகள் தினந்தோறும் நம் நாவை துளைப்பதில்லையா? தீர்வு எங்கே இருக்கிறது? தீர்வு எங்கே இருக்கிறது? அல்லாஹ்வின் அடியார்களே, தீர்வு என்பது நம்மில் இருக்கிறது. நாம் மார்க்கத்தை கடைபிடித்தோம் என்றால், இந்த சத்தியத்தை கடைபிடித்தோம் என்றால் பாதுகாப்பு பெறுவோம். அந்த பாதுகாப்பை தேடி அந்த பாதுகாப்பை தேடி போகிறோமா? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இதனால் தான் சிறு வயதிலிருந்தே ஒரு பெண் பிள்ளை சத்தியத்தை நோக்கி வார்த்தெடுக்கப்பட வேண்டும். சிறு வயதிலிருந்தே அந்த பெண் பிள்ளை சத்தியத்தை நோக்கி வார்த்தெடுக்கப்பட்டால் மட்டும்தான் கௌரவமான ஒரு வளர்ப்பிலே இருப்பாள். முத்துக்கள், மூடப்பட்ட முத்துக்கள், நகைகள், பாதுகாக்கப்பட வேண்டிய நகைகள் யார்? பெண்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படிப்பட்ட பெண்களுடைய நிலை இன்று என்ன? சுப்ஹான் அல்லாஹ், எதிரிகளின் சூழ்ச்சி. என்ன எதிரிகளின் சூழ்ச்சி? அவர்கள் வெளியே வர வேண்டும், வீட்டிலே வீட்டிலே வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும். வீட்டை விட்டு வெளியே வருவது எங்கே? தன்னுடைய இச்சைக்கு, தன்னுடைய ஷைத்தானுடைய அழைப்புதலுக்கு பதில் கூற இந்த பெண்களை தூண்டுகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, மறுபடியும் கூறுகிறோம், மார்க்கம் பெண்கள் வேலை செய்வதற்கு தடை என்று சொல்லவில்லை. பெண்கள் வேலைக்கு செல்லலாம், எப்போது செல்லலாம், அதற்கான தேவை இருந்தால். அது மட்டுமல்ல, நிபந்தனைகளை வகுக்கிறார்கள். மார்க்கத்திற்கு ஹராம் என்ற அந்த நிலையில் இல்லாமல் இருந்தால், எடுத்துக்காட்டாக தான் செய்யக்கூடிய வேலையுடைய சுற்றுச்சூழலில் ஆண்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். தான் செய்யக்கூடிய அந்த தேவை உண்மையிலேயே அந்த பெண்ணால் அந்த தேவையை செய்ய முடியுமா? எடுத்துக்காட்டாக மருத்துவத்துறை, இந்த இடத்திலே ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும், அந்த அவளுடைய மர்ம உறுப்பை நோக்கி அவள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு இன்னொரு பெண் தேவைப்படுகிறாள். இப்படிப்பட்ட வேலைகளை மார்க்கம் செய்வதற்கு அனுமதி தந்திருக்கிறது. ஆனால் இந்த வேலை என்ற ஒரு காரணத்தினால் மார்க்கத்தை வளைத்து நாம் இந்த இஹ்திலாத், ஆண்களும் பெண்களும் சர்வசாதாரணமாக கலந்திருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல. இது பாவம், இது ஹராம். புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இது அல்லாஹ்விற்கு முற்றிலும் மிக முக்கியமான மாற்றாக இருக்கிறது. அவனுக்கு அவனை அவனுடைய மார்க்கத்தை புறம் தள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, பெண்கள் ஆண்களோடு கலக்கக்கூடாது, அவர்களோடு பேசக்கூடாது, எந்த தேவையுமின்றி அவர்களை நோக்கி நாம் பார்க்கக்கூடாது என்று மார்க்கம் இப்படிப்பட்ட விஷயங்களை போதிக்கும் போது ஏன் போதிக்கின்றது? அந்த பெண்கள், அந்த பெண் பாதுகாக்கப்படுகிறாள். அந்த பெண், அந்த பெண்ணுக்கு அரணாக இருக்கிறது மார்க்கம். இதை ஒரு பெண் புரிந்து கொள்ள வேண்டும், ஹிஜாபை பேண வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, தையூத்தான ஆண்களாக கொஞ்சம் கூட நம் பெண்களின் மீது அக்கறை இல்லாத, பொறாமை இல்லாத, ரோஷம் இல்லாத ஆண்கள் என்ற அந்த நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். என் மனைவியை நான் மட்டுமே பார்ப்பதற்கு அனுமதி உள்ளது என்ற அந்த ரோஷம், அந்த பொறாமை, அந்த அனுமதிக்கப்பட்ட பொறாமை, அந்த ரோஷம் ஒரு ஆணிடம் இருக்க வேண்டும், ஒரு கணவனிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, அப்படி இல்லை என்றால் அபாயம். அப்படி இல்லை என்றால் அல்லாஹ் நம்மை ஏன் ஏன் என்னுடைய மனைவி இந்த நிலையில் வெளியே வரும்போது எனக்கு ஏன் ஏதும் ஆகவில்லை? ஏனெனில் நம்மிடம் ஹயா என்பது உருவப்பட்டது. ஏனெனில் நம்மிடம் வெட்கம் என்பது இல்லாமல் போய்விட்டது. எல்லோரும் செய்கிறார்கள், எல்லோரும் நரகத்திற்கு போனால் நாம் கூட செல்வோமா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் இதுதான் நன்மை என்று நமக்கு காட்டுகிறான் என்றால் அந்த நன்மையை நோக்கி நகர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல் இஹ்திலாத் வத் தபர்ருஜ், ஆண்களும் பெண்களும் கலந்திருப்பது என்பது மார்க்கத்தில் மானக்கேடான ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது பல ஃபித்னாக்களை உருவாக்கிறது. வரலாறு அதைத்தான் நமக்கு சொல்கிறது. செய்திகளை எடுத்து பாருங்கள், எங்கே வருகிறது? கள்ள தொடர்பு, கள்ள உறவுகள், கெட்ட செயல்கள், நாவு கூசும்படியான நிகழ்வுகள், இதெல்லாம் எங்கே நடக்கிறது? குடும்பத்தில், சொந்தத்தில், அக்கம் பக்கம், பக்கத்து வீட்டார்கள், பால்காரர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்பேற்பட்ட சமூகம், எப்படி வாட்டெடுக்கப்பட்ட சமூகம்! ஏன் இந்த அசிங்கம், ஏன் இந்த அவலம்? மார்க்கத்தை பின்பற்றுவதில்லை, அல்லாஹ்வின் தூதரின் போதனைகளை புறம் தள்ளிவிட்ட ஒரு சமூகம். இதுதான் காரணம். இதை பற்றி பிடித்தால் அவலமும் அசிங்கமும் அனாச்சாரமும் நம்மை தீண்டாது. அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு தன் மனைவி பால் வாங்குவதற்கு ஆடையை மட்டும் போட்டுக்கொண்டு புர்காவை அணியாமல் வெளியே சென்று அந்த பால்காரிடம் பேசி அந்த பாலை வாங்குகிறார்களே, அதை பார்க்கிறார் ஒரு கணவர். இதை விட என்ன கேவலம், இதை விட என்ன அசிங்கம், இதை விட என்ன அசிங்கம் ஒரு ஆணுக்கு இருக்க முடியும்? தன் மனைவி ஹிஜாபை அணியாமல் ரோட்டில நின்று பெருக்குகிறாளே, இதை பார்த்து பொறாமையும் கோபமும் பெறாத ஒரு ஆண் என்ன ஆண்? இந்த ஆண் என்ன, எப்படிப்பட்ட ஒரு ஆணாக இருக்க முடியும்? எப்படிப்பட்ட கணவராக இருக்க முடியும்? இந்த ஆண் அல்லாஹ்வின் தூதருடைய தன்மையுடைய ஆண் அல்ல. இந்த ஆண், இந்த கணவன் சஹாபாக்களுடைய வாட்டெடுப்பில் வந்த கணவன் அல்ல. இந்த ஆண் தாபியின்கள் சலஃபுகளுடைய வழி வந்த ஒரு கணவன் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட விஷயங்களை நீ தினம் தினம் நினைவூட்டுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பெண்களை பாதுகாப்பதற்கான மார்க்கம் அல் இஸ்லாம், பெண்களை கௌரவிக்கும் மார்க்கம் அல் இஸ்லாம், பெண்களை நியமத்தான ஒரு நிலையிலே வைத்திருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். ஆனால் அதை பின்பற்றினால் தான் அந்த நியமத், அதை கடைபிடித்தால் தான் அந்த பாதுகாப்பு. கடைபிடிக்கவில்லை என்றால் அசிங்கங்களும் அனாச்சாரங்களுமே மிஞ்சுமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அகூலு மா சமிஅதும் வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அலா இஹ்சானிஹி வஷுக்ரு லஹு அலா தௌஃபீகிஹி வம்தினானிஹி வஅஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வின் அடியார்களே, வியாய்க்கானம் பேசுவது என்ன பேசுவது? இப்படிப்பட்ட இப்படியெல்லாம் நீங்கள் பெண்களை பேசுகிறீர்கள் என்றால் அவர்களை நீங்கள் சந்தேகிக்கிறீர்களா? இப்படி ஒரு ஃபித்னாவை கிளப்புவது அல்ல, சந்தேக சந்தேகிப்பதற்காக அல்ல, அவர்களை உதாசீனப்படுத்துவதற்காக அல்ல, அவர்களுக்கான பாதுகாப்பு. ஆதாரம் என்ன? ஆதாரம் எங்கே இருக்கிறது? ஆதாரம் செய்திகள். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய சுற்றுச்சூழலை ஒரு முஸ்லிம் இன்சாஃபோடு நடுநிலையோடு அவன் அறிந்து கொண்டால் நாம் பாதுகாப்பாக பேசுகிறோமே தவிர அவர்களை சந்தேகப்படுத்தி பேசுவதற்காக அல்ல என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் நடிகார்கள், அல்லாஹ் நம்மை அஞ்சி அல்லாஹ்வை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இது சந்தேக, ஏனெனில் இதுதான் அவர்களை நாம் வெளியே விடுவதில்லை. கேட்டால் அவர்களுடைய கற்பை நாம் சந்தேகிக்கிறோம். இதனால் தான் சந்தேகம் வருகிறது. மனதில் ஒன்றும் இல்லை என்றால் மார்க்கத்தில் வெளியே எதுவும் இல்லை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எந்த இடத்திலே சொல்கிறது மார்க்கம்? எந்த இடத்தில் சொல்கிறது ஈமான் மனதில் இருந்தால் மட்டும் போதும்? யாருடைய கொள்கை இந்த கேடுகெட்ட கொள்கை? ஈமான் மனதில் இருந்தால் போதும் என்பது இஸ்லாமிய கொள்கையா? அல்ல.
அல்லாஹ் பாதுகாக்கணும். முர்ஜியாக்களும் மோத்ததிலாக்களும் இப்படிப்பட்ட வழிகட்ட தோன்றலில் வந்த கொள்கை இந்த கொள்கை. இஸ்லாம் என்பது மனதில் இருந்தால் போதும். அப்படி என்றால் மார்க்க சட்டங்கள், வெளிப்புறமான மார்க்க சட்டங்கள், அல்லாஹ் இதை செய்யவில்லை என்றால் இதற்கான தண்டனை, இதற்கான பாவம் என்று வெளிப்புற செயல்கள் எல்லாத்தையும் புறம் தள்ளிவிட்டு ஈமான் உள்ளத்தில் இருந்தால் போதும், நான் வெற்றியாளன், நான் சத்தியவாதி என்று சொல்லிக் கொள்வீர்களா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதெல்லாம் மார்க்கத்திற்கு முழுவதாக கட்டுப்படாமல் இருப்பதற்கான ஆதாரம். எப்படி? மனதில் இருந்தால் போதும் ஈமான். நான் எனக்கு என்னை பற்றி அல்லாஹ் அறிந்திருக்கிறான், வெளியிலே நான் புர்கா இல்லாமல் அணிவேன், இதெல்லாம் என்ன திறமை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கு இதெல்லாம் ஒரு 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 பழிச்சாராக இருக்கும் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் நடிகார்களே, உங்களை விட முட்டாள்கள் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் கட்டளை என்று சொல்கிறார் என்றால் செய், மார்க்கத்தை நிலைநிறுத்து என்று சொல்கிறான் என்றால் செய். இதை செய்யாமல் என் ஈமான் என் உள்ளத்தில் இருக்கிறது, என்னை நீங்கள் சந்தேகிக்கிறீர்களா, என்னை நீங்கள் அப்படி பார்ப்பீர்களா, என்னை இப்படி பார்ப்பீர்களா? கால் அல்லாஹ் கால ரசூல், அல்லாஹும் அல்லாஹ்வும் தூதரும் சொல்லிவிட்டார்கள் என்றால் அது மார்க்கம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நடிகார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஒரு சில விஷயங்களை இந்த இடத்திலே நான் பகிர நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த எதிரிகளுடைய சூழ்ச்சியிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், மேற்கத்திய கலாச்சாரங்கள் இன்று நம்மை நம்மை சுற்றிருக்கக்கூடிய நம்முடைய போன்கள், mobile phone, YouTube, Facebook, Twitter என்று சொல்லப்படக்கூடிய எல்லா விஷயங்களிலும் இந்த விஷம பிரச்சாரத்தை தான் செய்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும் வ யுரீது அல்லதீன யத்தபிஊன அஷ்-ஷஹவாத் அன் தமீலு மைலன் அதீமா. என்ன சொல்கிறான் அல்லாஹ்? நீங்கள் அல்லாஹ்வோ நீங்கள் பாவத்திலிருந்து மீண்ட பின் உங்களை மன்னிப்பதையே விரும்புகிறான். எனினும் முற்றிலும் இச்சைகளை பின்பற்றி நடப்பவர்களோ உங்களை நேரான வழியில் இருந்து முற்றிலும் சாய்ந்து பாவத்திற்குள் செல்வதையே உங்களை அவர்கள் தூண்டுகிறார்கள். அல்லாஹ் அக்பர். போனை எடுத்து பாருங்கள், பள்ளியில் வந்தால் மட்டும்தான் இந்த பத்து நிமிட உரை நம் காதில், வெளியே சென்றால் இருபத்தி மூன்றரை மணி நேரம் இந்த கெட்ட விஷயத்திற்குத்தான் அழைப்புதல் என்று இருந்து கொண்டிருக்கிறது. ஆமாமா இல்லையா? பள்ளியில் கேட்கக்கூடிய இந்த பத்து நிமிட உரையை தாண்டி இருபத்தி மூன்றரை மணி நேரம் ஒரு முஸ்லிம் தன்னுடைய செல்போனிலே கழித்தான் என்றால் இதற்கு எதிரான வாதங்களும் இதற்கு எதிரான மார்க்கத்திற்கு முரணான விஷயங்களும் மட்டுமே அழைக்கப்படுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படி வெற்றி அடைவான்? எப்படி தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும்? அல்லாஹ் சொல்கிறான், ரப்புல் ஆலமீன், உங்களை அந்த இச்சை பிடித்தவர்கள் உங்களை நேர்வழியிலிருந்து உங்களை சாய்ப்பார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட முஸ்லிம்களை, இப்படிப்பட்ட குற்றவாளிகளை தோலிருப்பதுதான் இஸ்லாம். அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, வகதாலிக நுஃபஸ்ஸிலுல் ஆயாத்தி வலிதஸ்தபீன சபீலுல் முஜ்ரிமீன்.
அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், இவ்வாறு தான் சத்தியம் தெளிவாகுவதற்கு குற்றவாளிகளின் வழிகளை, குற்றவாளிகளின் வழி தெளிவாகுவதற்காக எங்களுடைய வசனங்களை நாம் விவரிக்க வேண்டும். குற்றவாளிகளுடைய அவர்களுடைய சூழ்ச்சிகளை முஸ்லிம்களுக்கு நாம் இடம் போட்டு காட்ட வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, இறுதியாக அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வுடைய இந்த ஆயத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். வகுர்ன ஃபீ புயூதிகுன்ன வகர்ன ஃபீ புயூதிகுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜஹிலியத்தில் ஊலா. உங்கள் இல்லங்களில் நீங்கள் தங்கியிருங்கள். அல்லாஹ் சொல்கிறான் பெண்களுக்கு, உங்களுடைய இல்லங்களில் நீங்கள் தங்கியிருங்கள், கண்ணியத்துடன் இருங்கள். முந்திய அறியாமை காலத்தில் நீங்கள் அலங்காரங்களை வெளிப்படுத்தியது போன்று நீங்கள் அலங்காரங்களை வெளிப்படுத்தாதீர்கள். முகத்தை திறந்தவர்களாக நீங்கள் வெளியே செல்லாதீர்கள் என்று இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. ஏன் அல்லாஹுடைய கட்டளையை புறந்தள்கிறோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆனிலே வரக்கூடிய ஆயத்துகள், குர்ஆனிலே வரக்கூடிய செய்திகள் நமக்கு இந்த மார்க்கம் தெளிவாக தந்து அருள் புரிகிறது. இதை சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், பல இடங்களில் பெண்களை பற்றி சொல்லும் பொழுது மிக முக்கியமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முத்தபர்ரிஜாத், நரகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களில் யார்? நிசா உன் முத்தபர்ரிஜாத். யார் அவர்கள்? அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். சுப்ஹானல்லாஹ், ஹிஜாபை அலங்கரிப்பவர்களுக்கே இந்த நிலைமை என்றால், தன்னுடைய ஆடையை போடக்கூடிய ஹிஜாபை இறுக்கமாக, ஹதீஸிலே வருகிறது, இறுக்கமாக அடை உறுப்புகளை தெளிவாக காட்டக்கூடிய ஆடைகளை இப்படிப்பட்ட ஹிஜாப் என்று போடுவதற்கே இப்படி ஒரு நிலை என்றால், நம் சமூகம் எந்த இடத்தில் இருக்கிறது? அந்த ஹிஜாப் என்பதே இல்லாமல் இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, மறுபடியும் மறுபடியும் இதை சிந்தித்து செயல்படக்கூடிய முஸ்லீம்களாக நம்மை ஆக்குவானாக. ஊராரை பார்க்காதீர்கள், உங்களை பாருங்கள். இத்தகு அன்ஃபுசக்கும் யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுசக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய பிள்ளை உங்களுடைய குடும்பத்தை முதலில் நீங்கள் பாதுகாத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால் நம் மாற்றம் நம்மிடம் இருந்து வர வேண்டும். இந்த இஹ்திலாத், ஆண்களும் பெண்களும் சர்வசாதாரணமாக கலப்பது, வீட்டை விட்டு வெளியே வருவது, ஹிஜாபின்றி வெளியே வருவது, இப்படிப்பட்ட விஷயங்கள், அந்த வேலையை ஆண் செய்ய வேண்டும் என்றால் ஆண் தான் செய்ய வேண்டும், மாற்று கருத்தே அல்ல. அதை அப்படி என்றால் நான் எப்படி செய்வது, அந்த வேலையை எப்படி பண்ணுவது? அதற்கு தீர்வுகள் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. மார்க்கம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஹராமாக்குகிறது என்றால் அது நமக்கு நலமா நலம் இல்லையா? அது நலம் என்று நினைத்தால் மட்டும்தான் நீங்கள் அதை செய்ய தோன்றும். அது நலம் இல்லை என்று நீங்கள் உறுதியாக நினைத்தால் அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லா விஷயங்களிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு இருக்கிறது, எல்லா ஹராமிலிருந்தும் நமக்கு தீமை தான் இருக்கிறது, எல்லா ஹலாலிலும் நமக்கு நன்மை தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய சமுதாயமாக நம்மால் வாழ முடியும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. பெண்கள் இந்த உபதேசத்தை எடுத்து அந்த உபதேசத்தின் பால் செயல்படக்கூடிய மக்களாக, எத்துணை ஆதாரங்கள் இருக்கிறது மார்க்கத்தில், அதை கூறுவதற்கான நேரம் இது அல்ல என்பதை நான் பார்க்கிறேன். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. தபர்ருஜ், இந்த வெளிப்புறமான அலங்காரத்தை காட்டி ஹிஜாபை சுருக்கி ஹிஜாபை அசிங்கமாக போடக்கூடிய பெண்கள் இருந்து அல்லாஹ் நம் பெண்களை பாதுகாக்க வேண்டும். ஹிஜாபை, சரியான ஹிஜாபை, மார்க்கத்தில் முகத்தை மூடக்கூடிய லூசான தொல தொல என்று இருக்கக்கூடிய அந்த அழகான அந்த ஹிஜாபை பேணக்கூடிய முஸ்லிம்களாக நம் பெண்களாக வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போல் ஆண்களோடு கலக்காத இந்த இஹ்திலாத் என்ற விஷயத்திலிருந்து ஆண்களோடு சர்வசாதாரணமாக கலந்திருக்கக்கூடிய இந்த நிலையிலிருந்தும் அல்லாஹ் நம்முடைய பெண்களை பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. யா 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 ஐயுஹல் முஸ்லிமூன் இத்தகுல்லாஹ் இத்தகு அன்ஃபுஸக்கும் வ இத்தகு ஃபி நிசாஇக்கும். உங்களுடைய பெண்களை நீங்கள் கொள்- உங்களுடைய பெண்களுடைய விஷயத்தில் முஸ்லீம்களை நீங்கள் பா- உங்களை நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இன் அல்லாஹ் வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.